Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் lotus tuber எப்படி நடலாம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது நார்மலாக இந்த நார்த் இந்தியன்ஸ் விற்றுட்டு வர அதே டப்பு தான். எவ்வளோ அகலமாக இருந்தாலும் நமக்கு நல்லது தான். ஸோ இப்போ இந்த டப்பில் தான் நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வேப்பம் புண்ணாக்கு. இது வந்து நான் உரக்கடையில் வாங்கினது. செக்கு அந்த இதிலெல்லாம் வாங்க வேண்டாம், ஏன்னா அதில் எண்ணெய் பசை இருக்கும். அது வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவு கம்மியாக கூட போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து சாம்பல், பிளாஸ்டிக் அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது. வெறும் இலை தழை விறகு இந்த மாதிரி எரிச்ச சாம்பலாக எடுத்துக்கோங்க. ஒரு கை போட்டுக்கோங்க. இது டியூபரோட சைஸ் பொறுத்து தான் நம்ம வந்து அளவு எடுக்கணும். இது வந்து டிஏபி பெரிய சைஸாக இருக்கிறதுனால கிழங்கு நான் இவ்வளோ போடுறேன். அடுத்து வந்து மாட்டு எரு. இதுவும் நல்லா காய்ஞ்ச மக்கின சாணமாக இருக்கணும். நல்ல இலை, இதில் வந்து கல் மண் இந்த மாதிரி குச்சி எல்லாத்தையுமே முடிஞ்சளவு ரிமூவ் பண்ணிடுங்க, இல்லைன்னா சலிச்சுக்கலாம். இந்த டப்பில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ நம்ம இந்த கருப்பு டப்பில் கால்வாசி அளவு வந்து நிறச்சிட்டேன் நான் அந்த எரு போட்டு. ஸோ நல்லா ஒரு தட்டிட்டு இப்போ வந்து களிமண் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிறது வந்து பியோர் களிமண் தான். எந்த ஒரு கல் உங்கள் கல் முக்கியமாக இருக்கவே கூடாது. ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இந்த புல் இந்த மாதிரி இருக்குது, அதையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இது கொட்டின பிறகு ஹாஃப் டப்பு வந்து ஆயிடணும். இது மண் வந்து ஈரமாக இருக்குது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ அதனால் நம்ம மண் கொஞ்சம் குறைவாகவே எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பண்ணிவிட்டு பிகினர்ஸாக இருக்கவங்க நீங்கள் இந்த மாதிரி சேர் பதத்தில் போட்டிங்கன்னா ஹாஃப் டப் இருந்தாலே போதும். இன்னொன்று கொஞ்சம் நடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிகினருக்கு. இந்த மாதிரி ஊற போட்டுட்டிங்க அப்படின்னா களிமண் வந்து நல்ல வெண்ணெய் மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பண்ண பிடிக்கல க்ளவ் போட்டுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நான் அசம்பிள் பண்ணிட்டேன். ஈரமண்னால ஹாஃப் டப்பு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், இதுதான் முக்கியமான ஸ்டேஜு. உங்களோட கிழங்கு வந்து என்ன வாட்டமாக இருக்கோ, அந்த ஷேப் எந்த வாட்டத்தை இருக்கோ அதை டப்பில் வச்சு நீங்கள் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு குழி, ஹாஃப் சர்க்கிளில் குழி போட்டுக்கோங்க. அது முக்கியமாக எந்த டைரெக்ஷனில் வருதோ அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த டிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப உள்ளே போட்டு அமுத்திடக்கூடாது, ஏன்னா டிப் வந்து அதுதான் ஃபுல்லாக ரன்னர் தான் க்ரோ ஆகி வரும். இந்த மாதிரி ரொம்ப ப்ரெஷர் பண்ணாமல் லைட்டாக லைட்டாக உள்ளே ப்ரெஸ் பண்ணுங்கள். முக்கியமாக சேறு பதத்தில் இருக்கவங்க கொஞ்சம் நடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. இந்த மாதிரி ஜஸ்ட்டு மூடி வச்சா போதும். நீங்கள் மேலே கூட ஒரு லேயர் இன்னொரு லேயர் கூட அந்த களிமண் எடுத்து மேலே போட்டுக்கலாம். தென் வந்து வாட்டர் அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இலையோ தட்டோ டைரெக்டாக விட்டோம் அப்படின்னா டிஸ்டர்ப் ஆகும். ஸோ ஒரு ஹாஃப் டப் மட்டும் நீங்கள் இப்போது ஃபில் பண்ணிக்கலாம். வாட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணிக்கலாம். ஏன்னா இலை வந்து அப்போ ரைஸ் ஆக ரைஸ் ஆகவே நம்ம வந்து வாட்டர் போட்டுக்கலாம். ஓரளவுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஈவன் டவுட் இருந்ததுன்னா கூட நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணலாம். ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் லோட்டஸ் அண்ட் லில்லிஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். அப்புறமும் உங்களுக்கு டவுட்ஸ், எந்த டவுட்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபாலோ அப்பும் நான் கொடுக்குறேன். ஸோ வேணுன்றவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் லோட்டஸ் லில்லி வளர்க்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டு மொட்டை மாடியிலே தாராளமாக வளர்க்கலாம்.